ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கேக்னாவே எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் வீட்டில் மைதா இல்லை, ஓவன் இல்லை, பேக்கிங் பவுடர் இல்லை, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் வீட்டில் இருக்கிற கோதுமை மாவு, வாழைப்பழம், Oreo பிஸ்கெட் வச்சு வாங்க சூப்பரான Oreo banana cake செய்யலாம். இந்த கேக் செய்யறதுக்கு நான் 2 வாழைப்பழம் எடுத்துருக்கேங்க. நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணால் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் Oreo பிஸ்கெட் 7 எடுத்துருக்கேங்க. அதுக்கப்புறம் காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு டம்ளர் எடுத்துருக்கேங்க. அதுக்கப்புறம் ஃப்ளேவர் இல்லாத எண்ணெய் 1/4 கப் எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் ஒரு பவுல் ஃபுல்லாக கோதுமை மாவு எடுத்துக்கங்க. நீங்கள் எந்த பவுலில் கோதுமை மாவு அளக்குறீங்களோ அந்த பவுலில் அரை கப் சீனி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு முட்டை எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் அதே பவுலில் 1/4 கப் ரவை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா எடுத்துக்கங்க. ஃப்ளேவருக்கு ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்துக்கங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த கேக்கில் இருக்க க்ரீமை ரிமூவ் பண்ணிவிட்டு கேக்கை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், உள்ளுக்கிற க்ரீமை இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு ரிமூவ் பண்ணிடுங்க. நம்மளுக்கு க்ரீம் தேவைப்படாது. இந்த பிஸ்கெட்டை மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. இதே மாதிரி மீதி உள்ள எல்லா பிஸ்கெட்டில் இருக்கிற க்ரீமை ரிமூவ் பண்ணிவிட்டு அது கூடவே நாம் எடுத்து வச்சுருந்த அரை கப் சீனியும் சேர்த்து ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்மளுக்கு ஃப்ளேவருக்காக எடுத்து வச்சுருந்த ஒரே ஒரு ஏலக்காயும் இது கூட சேர்த்துக்குங்க. நம்ம எந்த எசன்ஸும் சேர்க்கறதில்ல, அதனால் ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த பவுடரை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருங்க. இதுக்கப்புறம் நம்ம 2 வாழைப்பழம் எடுத்துருக்கோம்ல, அதை இதே மாதிரி கட் பண்ணி போட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்காமல் வெறும் வாழைப்பழத்தை இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. உள்ளே கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குங்க.
இந்த அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இனி மீதி இருக்கிற ரவை, கோதுமை மாவெல்லாம் மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு கப் கோதுமை மாவை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கிராம் கணக்கில் அளவு வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த கோதுமை மாவும் வாழைப்பழ பேஸ்ட்டையும் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரவை எடுத்துருக்கோம்னா 1/4 கப், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு முட்டையை உடச்சி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்குங்க. உங்களுக்கு முட்டை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஒரு கப் தயிர் சேர்த்துக்குங்க, அதுவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் காய்ச்சி ஆற வச்ச பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கேக் பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம எடுத்திருந்த ஒரு டம்ளர் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் எடுத்திருந்த 1/4 கப் ஆயிலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கோதுமை மாவு எடுத்திருந்த அதே கப்பில் 1/4 கப் ஆயில் எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல பிஸ்கெட் சுகர் பவுடர், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பிஞ்ச் ஆஃப் பேக்கிங் சோடா சேர்த்துக்குங்க. வீட்டில் இருக்கிற ஆப்ப சோடா சேர்த்துக்குங்க. மீதி இருக்கிற பாலையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா கேக் பேட்டர் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கவே இல்லை, பால் மட்டும்தான் சேர்த்தி கேக் செய்ய போகிறோம். பாருங்கள், கேக் பேட்டர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நாம் எடுத்திருந்த ஒரு கப் கோதுமை மாவுக்கு அரை கப் சுகர் கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு ஒரு வேளை அதிகமாக வேணும்னு தோணுச்சுன்னா இந்த டைமில் ஆட் பண்ணி எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், கேக் பேட்டர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் அடி கனமான ஒரு பவுல் எடுத்துக்குங்க. எடுத்துட்டு ஆயிலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி 2 ஸ்பூன் ஆயில் விட்டு இந்த பவுலில் எல்லா பக்கமும் படுற மாதிரி ஆயிலை நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணும்போது கேக் நாம் ரிமூவ் பண்ணும்போது ஈஸியாக வரும். ஆயில் எல்லாம் அப்ளை பண்ணினதுக்கப்புறம் லைட்டாக கோதுமை மாவை இந்த ஆயில் மேலேயே தூவி விட்டுருங்க. இந்த மாதிரி லைட்டாக தூவி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த கேக் பேட்டரை இந்த பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க.
இந்த மாதிரி ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் மாவு விழுந்துச்சுன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கேக் பேட்டர் பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி லைட்டாக தட்டி விடுங்க. நான் இன்றைக்கி கொஞ்சோண்டு பாதாமையும் பூசணி விதைகளையும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருந்தாலும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு சேர்த்திங்கன்னா பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நான் கட் பண்ணி வச்சுருந்த எல்லா நட்ஸையும் சேர்த்துட்டேன். பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதுக்கப்புறம் நம்ம கேக் பேக் பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு ஒரு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். உள்ளேயே ஒரு ஸ்டாண்ட் போட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், 10 நிமிஷம் அப்படியே விட்டாச்சு. இதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்ததை குக்கருக்குள்ளே வச்சு மூடி போட்டு ஃபஸ்ட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 20 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், கேக் முக்கால்வாசி பேக் ஆகிருக்கும், லைட்டாக ஒட்டி வரும். இதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 25 நிமிஷம் விட்டிங்கன்னா கேக் சூப்பராக பேக் ஆகி வந்துருச்சு. டோட்டலாக 45 நிமிஷத்தில் இந்த கேக் ரெடியாகி வந்துருங்க. பாருங்கள், கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் கேக்கை வெளியே எடுத்து இந்த மாதிரி ஓரங்களை கத்தியால் விட்டு ஒரு பிளேட் வச்சு கமுத்துனீங்கன்னா சூப்பரான Oreo banana cake ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் உள்ள கோதுமை மாவு, சோடா உப்பு, பிஸ்கெட்டை வச்சு சூப்பரான Oreo banana cake ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டான banana cake. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க இப்போ கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், கட் பண்ணும்போதே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. வீட்லேயே ஓவன், மைதா மாவு, எசன்ஸ் எதுவும் இல்லாமல் கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த கேக் ஹெல்த்தியும் கூடங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.
Thank you.